அனைவருக்கும் வணக்கம். Tamilnadu pothumedai நேயர்கள் அனைவருக்கும் இன்னைக்கு நம்மளோடு அரசியல் பேச இணைந்திருப்பவர் தோழர் தியாகு அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்ப வந்து மோடி அவர்களுடைய தமிழக பயணம், குறிப்பா அவர் எதற்காக வராரு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா தியானம் செய்யறதுக்காக வரேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. அதே நிலையில தமிழ்நாட்டு மக்கள் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை பதிவு செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஆஹ் இதை எப்படி ஐயா பாக்குறீங்க?
மோடி அதிகார வெறியோடு திகழ்கிறார். தேர்தல் அறிவிப்பு வருவதற்கு முன்பே நானூறு இடங்களுக்கு மேல் தேசிய ஜனநாயக கூட்டணி கைப்பற்றும், நாங்கள் பாஜக மட்டும் முன்னூத்தி எழுபதுக்கு மேல் கைப்பற்றுவோம், அதன் மூலம் இந்த மூன்றாவது பதவி காலத்தில் ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கான அடித்தளமிடுவோம் என்றெல்லாம் நாடாளுமன்றத்திலேயே பேசினார். அதற்கு பிறகு அவருடைய பரப்புரை என்பது ஊருக்கு ஏற்ப மாறிக்கொண்டே இருந்தது. இஸ்லாமிய மக்கள் மீது வெறுப்பை கக்குவது, அந்தந்த பகுதிக்கு ஏற்ற மாதிரியாக முன்பின் முரணாக பேசுவது. ஒரு நேரத்தில் திடீரென்று தமிழ்நாட்டில் கச்சத்தீவை பற்றி பேசினார்கள். இப்படி பல செய்திகளை மாறி மாறி பேசினார். ஆனால் என்ன வேடிக்கை என்றால், ஏப்ரல் பதினைஞ்சாம் தேதி வரைக்கும் அவர்களுடைய தேர்தல் அறிக்கையே வரல. ஏப்ரல் அஞ்சு காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை வந்துருச்சு. தமிழ்நாட்டில் பெரும்பாலான மோடியின் பரப்புரை நடைபெறுகிற போது தேர்தல் அறிக்கை கிடையாது. ஏன்னா அவங்க தேர்தல் அறிக்கையில அவங்களுக்கு ஒரே ஒரு முழக்கம் தான், மோடிக்கு கேரண்டி, அவ்வளவுதான். ஒரு கட்சி, கட்சி தலைமை, பத்தாண்டு கால ஆட்சி, அதனுடைய சாதனைகள், வேதனைகள், எந்த விவாதமும் இல்லை. எதை கேட்டாலும் மோடி உங்களுக்கு உறுதி கொடுக்கிறார். மோடிக்கு கேரண்டி, அவர் எக் பார் மோடிக்கு சர்க்கார், அப்புறம் இக்பார் சார் சௌ பார், நானூறுக்கு மேல இந்த முறை ஜெயிக்கிறோம் என்று பேசினார். மோடியினுடைய பிரச்சார வசதிக்காகவே தேர்தல் ஆணையம் இந்த தேதிகளை எல்லாம் நீண்டு கொண்டு போனுச்சு. இவ்வளவு நீண்ட காலம் தேர்தல் நடைபெற வேண்டிய அவசியமே இல்லை. மோடியினுடைய பரப்புரைக்காகவே இதெல்லாம் செய்யப்பட்டது. ஆக இப்ப கடைசியா அவருடைய தொகுதியில இன்னைக்கு பரப்புரை முடியுது. முடிச்ச பிறகு உடனே அடுத்து அவர் பரப்புரையை முடித்துக் கொள்ள அவருக்கு மனசு வரல. கடைசியா இருக்கிற ஐம்பது சொச்சம் தொகுதிகள்லையும் இந்த பரப்புரையை தான் போகாமலே எப்படி செய்யணும்னு பார்த்தார். அவருக்கு தெரிந்ததெல்லாம் ராமர் கோயில், இந்து மதவாதம், இவ்வளவுதான். இதை எப்படி செய்யறது? இங்கிருந்து விவேகானந்தர் போரை பாறைக்கு போய் அங்க போய் அமைதியாக தவம் இயற்றினால் அந்த காட்சி நாடு முழுவதிலும் ஒளிபரப்பாகும். அது சொல்லாமல் சொல்லும். இவருடைய இந்து மத சார்பையும் இவர் தேர்தல் ஓட்டு கேட்பதற்கான ஒரு பெரிய பரப்புரையாக அமையும். அதான் அவருடைய திட்டம். ஏன்னா இவ்வளவு காலம் விவேகானந்தர் நினைவு வரல, பாறை நினைவு வரல, எதை பற்றியும் பேசல. இப்ப திடீர்னு நினைவு வருதுன்னா சரியா முப்பதாம் தேதிக்கு பிறகு அங்க பரப்புரை செய்ய முடியாது. அந்த பரப்புரை நேரம் முடிஞ்ச உடனே புறப்படுறார். திருவனந்தபுரம் வழியா கன்னியாகுமரிக்கு வந்துடுறார். ஒன்னாம் தேதி இன்னும் சில தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெறும் போது இவர் எங்க உட்கார்ந்துருப்பாருன்னா அந்த விவேகானந்தர் பாறையில உட்கார்ந்து. எதிர்கட்சிகள் அதனால்தான் இதை மறுத்திருக்கிறார். இது தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறிய ஒரு செயலாகும். தயவுசெய்து கற்பனை பண்ணி பார்ப்போம். விவேகானந்தர் பாறையில இவர் போய் உட்கார ஆசைப்படுற மாதிரி ஒரு எதிர்கட்சி தலைவர் உட்கார ஆசைப்பட்டால் யார் உட்கார்றது? தேர்தலில் ரெண்டு பேரும் சமம் தானே. இவர் பிரதமருங்கிறதுக்காக சலுகை கொடுக்க முடியாதுல்ல. அப்ப இவர் பிரதமருங்கும் போது அதுக்கான பாதுகாப்புகள் கன்னியாகுமரி மக்களை படாத பாடுபடுத்திட்டு இருக்கிறாங்க. பாதுகாப்பு சோதனை என்ற பேர்ல படுத்திட்டு இருக்கிறாங்க. மூன்று நாட்களுக்கு இவர் உட்கார்ந்து இருக்கிறது. அந்த வாக்குப்பதிவெல்லாம் முடிஞ்ச பிறகு இவர் முடிச்சுக்கிட்டு வந்துடப்படுறார். இது ஒரு கடைசி கட்ட முயற்சி. அவர் இந்த தேர்தலில் எப்படியும் வெற்றி பெற வேண்டும், நானூறுக்கு மேல் ஜெயிக்க வேண்டும் என்பதற்கான ஒரு கடைசி கட்ட முயற்சி. பதவிக்காக எதையும் துணிந்து செய்தார். இது செய்வதற்கு முன் கடைசியா என்ன பண்ணார்? காசி தொகுதியில ஒரு பேட்டி கொடுத்தார். நான் வந்து என் தாயாருக்கு பிறக்கல, தாயார் வயிற்றில் பத்து மாதம் சுமந்து பெற்றவன் அல்ல நான், பயாலாஜிக்கலா நான் பிறக்கல, நான் இறைவனால் அனுப்பி வைக்கப்பட்டவன்.
ஆஹ் அததான் அவர் குறிப்பிட்டு சொல்றாரு.
ஆமா, இறைவனால் நான் அனுப்பி வைக்கப்பட்டவன் அப்படின்னு சொன்னார். இப்ப இறைவனால் அனுப்பி வைக்கப்பட்டவர் இப்ப போய் விவேகானந்தர் பாறையில போய், விவேகானந்தர் எப்படிப்பட்டவராக இருக்கட்டும், ஆனால் இவருக்கு என்ன விவேகானந்தர் பற்றி பேசுகிற தகுதி என்ன வந்து? அவங்க ஒரு அடையாளமாக ஆர் எஸ் எஸ் ரானடே தான் இந்த விவேகானந்தர் பாறையில இந்த கோயில் கட்டுவதற்கே காரணமாக இருந்தது. விவேகானந்தர் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் அவங்க பார்வையில அவர் இந்துத்துவ அடையாளம். ஆர் எஸ் எஸ் தொடங்கின காலத்திலிருந்து விவேகானந்தரை அப்படித்தான் அவங்க அடையாளப்படுத்தி கொண்டு வருகிறார். விவேகானந்தர் இந்துத்துவத்தின் அடையாளம்னா அதற்கு நேர் மாறாக தமிழ் மறை, தமிழ் சமூகத்தினுடைய நீதி அறக்கோட்பாடுகளின் அடையாளமாக நூத்தி முப்பத்தி மூணு அடி உயரத்தில் பக்கத்திலே வள்ளுவரும் நிற்கிறார், திருவள்ளுவரும் நிற்கிறார், பக்கத்திலே திருவள்ளுவரும் இருக்கிறார்.
பக்கத்திலே திருவள்ளுவர் இருக்காரு.
ஆக இந்த இடத்துக்கு போய் அவர் உட்கார்றார். இது என்ன, தேர்தல் ஆணையம் ஒன்றும் அவருக்கு பேசினாலும் தலையிட மாட்டேங்கிறாங்க, என்ன வேணாலும் அவர் பண்ணிக்கலாம். அவர் ஒன்றும் சும்மா ஒரு அவர் கட்சி தலைவருக்கு ஒரு கடிதம் எழுதுறாங்க, இதெல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். எதிர்கட்சிகள் கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. சில பேர் வந்து அவரை அங்க போய் தவம் ஏற்ற அனுமதிக்கவே கூடாது. அதையும் மீறி தவம் ஏற்றினார்.
மனு மனு போட்டிருக்காங்க,
அதை ஆஹ் ஆமா, அவர் வந்து வெறுமனை போய் உட்கார்
திமுகவும் போட்டிருக்காங்க, காங்கிரஸும் போட்டிருக்காங்க.
போட்டிருக்காங்க. இவங்க மம்தா கேட்டிருக்கிறாங்க, அவர் தவம் ஏற்றிக்கட்டும், ஆனா தொலைக்காட்சியில ஒளிபரப்பக்கூடாது, அதை நேரலை ஒளிபரப்பு செய்யக்கூடாது. ஏன்னா அந்த ஒளிபரப்புக்காக அவர் போறார். உண்மையிலேயே மன அமைதியை விரும்பி போனார்னா அவர் பாட்டுக்கு போய் தனியா போய் அமைதியா உட்கார்ந்துருப்பார். ஆனா இது விளம்பரத்தோடு நடைபெறுகிறது. இந்த விளம்பரத்தினுடைய நோக்கமே என்னன்னா, இது ஒரு தேர்தல் பிரச்சாரம், தேர்தல் விதிகளை மீறி நடத்தப்படுகிற தேர்தல் பிரச்சாரம். ஏன்னா தேர்தல் விதிப்படி குறிப்பிட்ட நேரத்திற்கு பிறகு நீங்க மைக் வைத்து பேசக்கூடாதுங்கிறது மட்டுமல்ல, மௌனமா சைகை காட்டக்கூட கூடாது. அந்த அளவுக்கு அது கண்டிப்பானது. இதை மீறுவதற்கு நாட்டோட பிரதமரே முடிவெடுத்திருக்கிறார் என்பதைத்தான் இது காட்டுது. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆஹ் அதுலயும் குறிப்பா இப்பதான் அவர் சமீபத்துல வந்து தமிழர்கள் அப்படின்ட்டு வி கே பாண்டியனை வந்து குறிப்பிட்டு பேசியிருந்தாரு. தமிழர்கள் வந்து ஒடிசாவை ஆளலாமா, ஆஹ் தமிழர்கள் வந்து திருடர்களா இருக்காங்க, ஆஹ் அவங்களுடைய இங்க இருக்கக்கூடிய ஒடிசாவில் இருக்கக்கூடிய முக்கிய ஆலய சாவிலாம் வந்து அவங்க தான் எடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்ட்டு பிரதமர் அவர்களும் குறிப்பிட்டு பேசினாரு, அமித்ஷா அவர்களும் குறிப்பிட்டு பேசினாங்க. அந்த ஒரு எப்படி சொல்றது, அந்த தீ பத்தி இங்க தமிழ்நாட்டுல எரிஞ்சிட்டு இருக்க நிலையில அவர் தமிழ்நாடை சூஸ் பண்ண வேண்டிய அவசியம் என்னவா இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்ல, வாய்க்கு வந்தபடி பேசுகிறார்கள் என்பது வேறு செய்தி. அவங்க உண்மையிலேயே அவங்களுடைய கூட்டாளியா தான் பத்து ஆண்டுகளா நவீன் பட்நாயக் இருந்தார். ஜெகநாதர் கோயில் நடக்குதுங்களா அவங்களுக்கு தெரியும். இப்ப நவீன் பட்நாயக்கினுடைய உதவியாளர் தான் பாண்டியன். அவர் ஐஏஎஸ் அதிகாரியா இருந்தார். அவருடைய மனைவி வந்து ஒரிசாவை சேர்ந்தவர்கள். இந்த ஒரிசாவினுடைய மருமகனார். அவர் யாராவது இருந்துட்டு போகட்டும். அவரை பொறுத்த வரைக்கும் அவரு அந்த மக்கள் விரும்பினா அவரை தலைவரை ஏற்றுக்குவாங்க, இல்லைன்னா ஏத்துக்காட்டி போறாங்க. நீங்க அப்படி பார்த்தா குஜராத்தியரான மோடி உத்தரப்பிரதேசல வந்து எப்படி போட்டி போடுறார்? பாகிஸ்தான்ல பிறந்த அத்வானி காந்தி நகர்ல வந்து எப்படி போட்டி போட்டார்? இவங்க எல்லாரும் அந்நியர்கள் தானே. அதனால இந்த இந்த அளவுகோல்லாம் பொருந்தவே பொருந்தாது. மக்கள் விரும்பினா யாரை வேணாலும் தேர்ந்தெடுக்க, அது அவங்களுடைய உரிமை. இதெல்லாம் இவர் சந்தர்ப்பவாதி. எதை சொல்லியாவது மக்களுடைய வாக்குகளை பெறணும், தான் எதிர்க்கிறவர்களை தோற்கடிக்கணும், இதான் அவருடைய நோக்கம். அதனால அவர் தமிழர்களுக்கு சார்பா பேசுறாரு, தமிழுக்கு சார்பா பேசுறாரு, திருக்குறள் எல்லாம் சொல்றாருங்கிறதெல்லாம் ஏமாளிகளுடைய கற்பனை. அதெல்லாம் வந்து முற்றிலும் ஏமாற்றுத்தனம், மோசடி வேலைகள். கங்கை கரையில திருவள்ளுவர் சிலையை வைக்க போறோம்னு கொண்டுட்டு போனாங்களே, எங்க அது? ஏன் வைக்கல? அங்க இருக்கக்கூடிய இந்துத்துவ சாதுக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. என பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்பது குறள் நெறி. இதற்கு நேர் மாறாக மனிதன் பிறப்பிலேயே வேறுபட்டவன் என்ற சனாதனத்தை வர்ண தர்மத்தை கடைபிடிக்கிறவங்க அந்த சாதுக்கள். அவங்க வள்ளுவர் சிலையை அங்க ஒத்துக்க முடியாதுன்ட்டார். என்ன பண்ணிட்டார் மோடி? இவர் போய் வச்சுட்டாரா என்ன? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால வேண்டி தமிழ் தமிழர்னு பேசுவது எல்லாமே ஏமாற்று வேலை, மோசடி வேலை என்பதை நாம் புரிந்து கொள்ள.
இல்ல, அதே மோடி தான் இப்ப வந்து நேத்து சொல்லியிருக்காரு, முக்கியமா மகாத்மா காந்தியை குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. மகாத்மா காந்தி அவர்களுடைய ஆஹ் எல்லாருக்கும் தெரிஞ்சது எப்படி அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, மகாத்மா காந்தி அப்படின்ற படம் வந்த அப்புறம் தான் தெரிஞ்சது. அந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல தான் வருது. ஆனா அதற்கு முன்னாடியே வந்து காந்தியினுடைய பங்களிப்பு என்பது இந்தியாவில ரொம்ப முக்கியமானதா இருக்கு. குறிப்பா தண்டி யாத்திரையிலே காந்தி அவர்கள் உலகம் முழுக்க ஃபேமஸ் ஆயிட்டார் அப்படின்ட்டு கூட சொல்லலாம். ஆனா இருந்த போதும் அஹ் குறிப்பா இவங்க இப்ப நேருக்கு அடுத்தது காந்தியை அட்டாக் பண்ண வேண்டிய தேவை என்னவா ஐயா இருக்கு?
அவர் வந்து கோட்சேயினுடைய கட்சியில இருந்தா காந்தியை தாக்காம எப்படி இருக்க முடியும்? அவருக்கு கோட்சே தான் தியாகி, ஆர் எஸ் எஸ்க்கு கோட்சே தான் வழிகாட்டி. இதை அவர் கட்சியை சேர்ந்த சில நாடாளுமன்ற உறுப்பினர்களே வெளிப்படையா பேசியிருக்கிறார். சென்னையில ஒரு மாநகர மன்ற உறுப்பினரே கோட்சே தான் மகாத்மா, காந்தி மகாத்மா இல்லை என்று பேசிய கொடுமையெல்லாம் நடந்துச்சு. அதனால வேண்டி அவர் காந்தியையும் நான் தான் அறிமுகப்படுத்தினேன்னு சொல்ல போறேன். உலகத்துக்கு தெரியாம இருந்துச்சு. அட்டன்பெரோ படம் எடுக்கிற வரைக்கும் காந்தியை ஏன் தெரியும்? அட்டன்பெரோ காந்தியை பற்றி படம் எடுத்தார். பிபிசி உங்களை பற்றி படம் எடுத்துச்சே, தி மோடி கொஸ்டின் என்று. அந்த படத்தை பத்தி பேசுவோமா? உங்களை பத்தி என்ன எடுத்திருக்கிறாங்கன்னு.
அதான் அவர் தடை பண்ணிட்டாருல்ல.
அந்த படத்தை ஏன் தடை பண்ணீங்க? வெளிநாட்டுக்காரவங்களை பத்தி எடுத்த படத்தை அட்டன்பெரோ காந்தியை பற்றி எடுத்தார்னா, காந்தி ஏற்கனவே புகழ்பெற்றவராக இருந்த காரணத்தினால்தான் அட்டன்பெரோ எடுத்தார். காந்தியை பற்றி டால்ஸ்டாய் என்ன சொன்னாரு, காந்தியை பற்றி ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் என்ன சொன்னாரு, காந்தியை பற்றிய உலக தலைவருடைய மதிப்பீடு என்ன, இதெல்லாம் பார்க்கணும். ஆர் எஸ் எஸ் காரர்கள் ஹிட்லர் முசோலினுடைய ரசிகர்கள். ஆனா காந்தி ஹிட்லரை சந்திக்க மறுத்தவர், உன்னோடு பேச முடியாது என்று மறுத்தவர். இன்னைக்கு பாலஸ்தீன பிரச்சனை நடந்து கொண்டிருக்கு. அங்க வந்து பால்ஃபர் டிக்ளரேஷன் ஒரு டிக்ளரேஷன் மூலமாக பிரிட்டிஷ் அரசு பாலஸ்தீனுடைய தாயகத்தை இஸ்ரேலின் தேசிய தாயகமாக அறிவித்த போது காந்தி அதை எதிர்த்தார். ஒரு மக்கள் வாழக்கூடிய நிலத்தை வேறொரு மக்களின் தாயகமாக எப்படி அறிவிக்க முடியும்? ஒரு மக்கள் கூட்டம் வாழுகிற இடத்தை வேறொருத்தருக்கு பறித்து கொடுக்க முடியாது என்று எதிர்ப்பு தெரிவித்தவர் காந்தியார். இவர் நெட்டன்யாகுவோட நண்பர். பாலஸ்தீனர்களுக்கு எதிராக இஸ்ரேலினுடைய இனக்கொலையை, பயங்கரவாதத்தை ஆதரிக்கிறவர் தான் மோடி. ஏன்னா அது யூத மதவாதம், இது இந்து மதவாதம். அதனால அவர்களுக்குள் ஒரு அந்த கொள்கை கூட்டு இருக்கு. அதனால காந்தி பற்றி அவர் பேசுவது ஆமா, இங்கிருந்து இப்ப இங்க வறுமை, வேலையில்லா திண்டாட்டத்தினால எத்தனையோ இளைஞர்கள் இந்த போருக்கு நடுவிலும் கூலி வேலைக்காக இஸ்ரேலுக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க.
இங்க இருந்து படையை அனுப்புறதா சொன்னாங்கல்ல.
அது எவ்வளவு பெரிய அவலம் அது உங்களுக்கு. இவருடைய ஆட்சியில் தான் இதெல்லாம் நடக்குது. இவரே அனுப்புறாரு இல்லைங்கிறது ஒரு பக்கம், இவர்தான் அவர்களுடைய ஆயுதங்களை அதிகமா இந்தியாவுக்கு வாங்குறது இந்த அரசாங்கம் தான். பெகாசுஸ் உளவு மென்பொருளை வாங்கியவர்கள் இவர்கள் தான். இன்னைக்கு இஸ்ரேலுக்கு நெருக்கமான நாடுன்னா அமெரிக்காவுக்கு அடுத்தபடி இந்தியா தான் இருக்கு. பல காரியங்களை இந்தியா வழியாத்தான் அவங்க செய்து கொண்டிருக்கிறாங்க. போரை நிறுத்த வேண்டும் என்ற தீர்மானத்தை கூட ஆதரிப்பதற்கு இந்தியா முன்வரல ஐநாவில். அதனால வேண்டி இது இவர் காந்தியை பற்றி பழிப்பது என்பது ஜனநாயகத்தை பழிப்பதாகும். நாம் கோட்சேயை எதிர்க்கிறவர்கள் காந்தியின் பக்கம் நிற்கிறோம், அவர் கோட்சேயை போற்றுகிறவர் காந்தியின் எதிராக நிற்கிறார். அப்படித்தான் புரிஞ்சுக்கணும்.
ஒருவேளை அவங்க வந்து சவார்கரை வந்து இந்திய விடுதலை போராட்டத்தின் தந்தை அப்படின்ட்டு நினைக்கிறாங்களா என்ன அப்படின்ட்டு தெரியல. ஏன்னா சமீபத்துல ஆளுநர் கூட அதை வச்சுதான் பேசியிருந்தாரு சவார்கரினுடைய பிறந்தநாளை பொறுத்து. ஆஹ் தமிழ்நாட்டினுடைய பாட புத்தகங்கள்ல ஒரு சரியான வரலாறு இல்ல, முக்கியமா தேசிய தலைவர்களுடைய வரலாறு இல்ல அப்படின்ட்டு அவரு சவார்கரை வச்சிருந்தா பேசியிருந்தார் அப்படின்றதையும் பார்த்தோம். ஒருவேளை இவங்க காந்தியை தூக்கிட்டு சவார்கரை வைக்கிறதுக்கான முயற்சிகளா இருக்குமா அப்படின்ட்டு ஒரு சந்தேகம்.
இல்ல, நமக்கும் ஒரு குறைதான் என்னன்னா, சவார்கர் எழுதி கொடுத்த மன்னிப்பு கடிதத்தை நம்ம பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அவர் எத்தனை முறை மன்னிப்பு கடிதம் எழுதினார் என்பதெல்லாம் எழுதி கொடுக்கணும். எங்களுக்கு தேசிய விடுதலை வேண்டியதில்லை, எங்களுக்கு வந்து இந்துத்துவ விடுதலை தான் வேணும். இந்து தேசம், இந்து மொழி, இந்து பண்பாடு என்றெல்லாம் அவர் புத்தகத்தில் எழுதினவர். அவருடைய கொள்கை தான் முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் கம்யூனிஸ்டுகளும் பகைவர்கள் என்று சொல்லக்கூடிய கொள்கை. காந்தியை கொலை செய்வதற்கு கோட்சேக்கும் நாத்துராம் ஆப்தேக்கும் மற்றவர்களுக்கும் ஊக்கம் கொடுத்து வழிகாட்டியவர் சாவர்கர் தான். அவர் வழக்கில் தப்பித்துக் கொண்டதுனாலேயே அவருடைய பங்கு இல்லைன்னு ஆயிட்டார். ஒரு பெரிய கொடுமை நடந்துச்சு வாஜ்பாய் ஆட்சி காலத்தில். என்ன நடந்துச்சுன்னா, எந்த நாடாளுமன்றத்தில் காந்திக்கு அவ்வளவு பெரிய சிலை வைத்திருக்கிறார்களோ அதே நாடாளுமன்ற கட்டிடத்தில் சாவர்கரின் படத்தை திறந்து வைத்தார்கள். இது பெரிய கொடுமை. இப்போ சென்ற முறை கர்நாடகத்தில் இதே போல பாஜக ஆட்சியில் செஞ்சாங்க. சாவர்கர் படத்தை திறந்தார்கள். சவர்கர் படத்தை திறந்திருக்க கூடாது, திறந்திருப்பதை எதிர்த்திருக்கணும். சவர்கர் படத்தை திறந்திருப்பதை ஆதரித்தவர்கள் மதச்சார்பின்மைக்கும் சமூக நீதிக்கும் துரோகம் செய்கிறார்கள் என்று பொருள். நம்ம காந்தியின் பக்கம் நின்றுகிட்டு சவர்கர் பக்கம் நிற்க முடியாது, காந்தியின் பக்கம் மட்டும்தான் நிற்க முடியும். மோடி கவலைப்படுவது போல சவர்கரை பற்றி நம்ம பள்ளி குழந்தைகளுக்கு சொல்லி இனிமேல் சொல்லிக் கொடுக்கும். சவர்கர் ஒரு தேச துரோகி, சவர்கர் பிரிட்டிஷாரின் காலை நக்கியவன், மன்னிப்பு கடிதம் கொடுத்தவர், மக்களை பிளவுபடுத்த நினைத்தவர் என்றெல்லாம் நம்மளாம் கொடுக்கலாம். அதுதான் செய்யும்.
அவங்க கர்நாடகாவில ஆட்சியில இருக்கும் பொழுது புல்புல் பறவையில வந்தார் அப்படின்ட்டு புது புது கதையெல்லாம் வேற விட்டாங்கல்ல.
எப்படி சொல்றீங்க?
இல்ல, கர்நாடகத்துல போன தடவை ஆட்சியில இருக்கும் பொழுது அவர்கள் புல்புல் பறவையில இருந்து சவார்கர் வந்து பறந்து வந்தாரு சிறையில இருந்து. ஆஹ் அப்படி வந்து பறந்து வந்து அவர் ஒரு கடவுளின் அவதாரம் போல அவரை சொன்னாங்க.
ஆ
இப்ப எப்படி மோடி சொல்றாரோ அதே போல சவார்கரை சொன்னாங்க.
அதாவதுங்க, சவர்கர் மாணவ பருவத்துல லண்டன்ல படிக்கிற காலத்துல இந்திய தேச விடுதலை என்பதில் அக்கறை காட்டி அங்க ஒரு இந்திய தேசிய கழகத்தை எல்லாம் உருவாக்குனாங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா சிறைக்கு போனதற்கு பிறகு அவருடைய கருத்து அடியோடு மாறிடுச்சு. ஏன் என்று சொன்னால், இன்னும் கோட்சேயே பார்த்தீங்கன்னா ஒரு காந்தி பக்தனாக இருந்தவன் தான். காந்தியை போய் பார்க்கணும், காந்தியோட இயக்கத்துல சேரணும்னு சொன்னவனைத்தான் என்ன மாத்துனாங்க, சவர்கார் மாத்தினார். இல்ல, நமக்கு வேண்டியது அந்த விடுதலை கிடையாது, முஸ்லிம்கள் படையெடுத்து வந்திருக்கிறாங்க, இங்க முஸ்லிம்கள் ஆதிக்கத்தில் இருக்கிறாங்க, எனவே இந்து தேசத்தை நாம் விடுதலை செய்யணும், பிரிட்டிஷாரிடமிருந்து அல்ல இஸ்லாமியரிடமிருந்து என்ற கருத்தை உருவாக்கியவர் சவர்கார் தான். அவருக்கு கடவுள் நம்பிக்கையெல்லாம் கூட பெருசு இல்லை, ஆனா இந்து தேச நம்பிக்கை தான் அவருக்கு பெரிய. இந்த இந்துத்துவ தேசத்தினுடைய ஒரு தந்தையா அவர் இருந்திருக்கிறார். அதனால வேண்டி அவர் ஒரு காலத்துல இப்படி இருந்தார், பள்ளிக்கூடத்துல படிக்கும் போது எப்படி இருந்தார் என்பதை வைத்து அவருடைய வாழ்க்கையை தீர்மானிக்க முடியாது. அவர் விவரம் தெரிந்து கொண்ட பிறகு, அரசியலில் புத்தகங்கள் எழுத ஆரம்பித்த பிறகு, இயக்கங்கள் நடத்த தொடங்கிய பிறகு அவர்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஆர் எஸ் எஸ் ஐ நிறுவினார். ஆர் எஸ் எஸ் ஐ முழுக்க முழுக்க இந்திய விடுதலைக்கு எதிராக, பிரித்தானிய ஆட்சிக்கு ஆதரவாக, இந்தியாவில் இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் நலன், இந்துத்துவ நலனுக்கு ஆதரவாக அவர் நிறுவினார். அதுதான் வந்து முக்கியமானது. அவர் எந்த காலத்துல எப்படி இருந்தாருங்கிறது நமக்கு முக்கியம் இல்லை. ஆர் எஸ் எஸ்ல என்னைக்காவது ஆர் எஸ் எஸ் இந்திய விடுதலை கேட்டிருக்கா? ஏதாவது ஒரு நாள் சொல்ல முடியுமா? இப்ப ஜனசங்கம் வந்து
அவர் பென்ஷன் தானே கேட்டாரு.
யாரு கேட்டதுங்க?
சவர்கர் தான் எழுதி எனக்கு வந்து பணம் கொடுத்தா போதும் தானே சொன்னாரு.
ஆமா ஆமா, அவர் முழுக்க முழுக்க பிரித்தானிய அரசுக்கு விசுவாசமாக இருந்து இந்த விடுதலை இயக்கத்தை காட்டி கொடுத்த கூட்டம் தான் ஆர் எஸ் எஸ் கூட்டம். அதை தவிர மக்களை அவங்க பிளவுபடுத்துறாங்க. அவர்களுக்கு இந்த ஜாதி அமைப்பு, நால்வர்ண அமைப்பை பாதுகாக்கணும், அதற்கான வேதங்கள், புராணங்கள் மற்றதெல்லாம் பாதுகாக்கணும். அந்த கருத்துடையவர் தான், அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை.
ஆஹ் இப்ப வந்து ஜே பி நட்டா வந்து என்ன சொல்றாரு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, நாங்க வந்து ஆர் எஸ் எஸ்ல இருந்து தனித்து வந்துட்டோம், நான் இன்னும் எங்களுக்கு ஆர் எஸ் எஸ் தேவை வந்து தேவைப்படாது அப்படின்ட்டு நினைக்கிறோம், ஏன்னா நாங்க வளர்ந்துட்டோம் அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. இதை வந்து எப்படி பார்க்கலாம்? ஆர் எஸ் எஸ்க்கும் இல்ல பாஜகவுக்குமான முறிவா பார்க்கலாமா, இல்ல ஆர் எஸ் எஸ் சித்தாந்தங்களை நாங்க அப்படியே வந்து எடுத்துட்டு அதை பெருசா இம்ப்ளிமெண்ட் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி பார்க்கலாமா ஐயா?
ரெண்டு விதமா பார்க்கணும். ஒன்று என்னன்னா, பாஜக ஆர் எஸ் எஸ் அரசியல் பிரிவு தான். இன்னைக்கு பாஜகவில் இருக்கிற முக்கியமான தலைவர்கள், ஊழியர்கள் ஆர் எஸ் எஸ் ஆல் பயிற்றுவிக்கப்பட்டவர்கள், ஆர் எஸ் எஸ்க்கு விசுவாசமானவர்கள். ஆர் எஸ் எஸ் ஐ எதிர்த்து கொண்டு ஆர் எஸ் எஸ் உடைய கொள்கைக்கு மாறான ஒரு கொள்கையை முன்வைத்துக் கொண்டு பாஜக தலைமையால் நீடிக்க முடியாது, ஆட்சி உட்கார முடியாது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன, அதிகாரத்தில் நீண்ட நாள் இருக்கும்போது அந்த அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு அதிகார போதை, அதிகார மயக்கம் ஏற்படும். அந்த அதிகார போதை என்பது எக்கச்சக்கமா சொத்து சேர்க்கிறாங்க, செல்வம் சேர்க்கிறாங்க, சுக வாழ்க்கைக்கு பலியாகிறாங்க. இந்த அதிகாரத்தில் என்றென்றும் நீடிக்க வேண்டும் என்று ஆசைப்படுறாங்க. Power corrupts, absolute power corrupts absolutely என்று ஆங்கிலத்தில் சொல்வாங்க. அதிகாரம் கெடுக்கும், முழு முதல் அதிகாரம் முழு முதலாய் கெடுக்கும். அப்படி ஒரு சிலர் உருவாகலாம். அப்ப அவங்களுக்குள்ள நிச்சயமா அதிகார சண்டை, பதவி சண்டை எல்லாமே வரும். அதுல ஆர் எஸ் எஸ் ஒரு சிலரை தூக்கி நிறுத்தும், ஒரு சிலரை வீழ்த்தும். அந்த மாதிரி சண்டைகள், நெருக்கடிகள் பாஜகவில் மூளாமல் இருந்தால்தான் வியப்பு. இதுவரை அதை அடக்கி கட்டுப்படுத்தி ஆர் எஸ் எஸ் தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறார். இதற்கு முன்னாலேயே மோடிக்கும் பிரவீன் தொகாடியாவுக்கும் மோதல் வந்துச்சு. ஆஹ் பஜ்ரங் தளனுடைய தலைவருக்கும் மோடிக்கும் மோதல் வந்துச்சு. அவர் ஆர் எஸ் எஸ் தலைமைக்கு நெருக்கமானவர் தான். இதற்கு முன்னாலேயே சுப்பிரமணிய சாமிக்கும் அவருக்கும் இன்னைக்கு பகை வந்திருக்கு. மோடி தோற்க வேண்டும் என்றே சுப்பிரமணிய சாமி பேட்டி கொடுக்கிறார். இன்னும் சிலர் ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறார். போன தேர்தலில் ஏன் இப்படி உறுதி கொடுத்தீர்களே என்று கேட்டபோது அவரு நிதின் கட்காரி என்ன சொன்னார்னா, நாங்க ஜெயிப்போன்னு தெரியாம சொல்லிட்டோம் என்று பேசினார். இப்படி எத்தனையோ முரண்பாடுகள் இருக்கு. இன்னும் சொல்ல போனால் பெகாசுஸ் உளவு மென்பொருளை மற்ற அமைச்சர்களுக்கு எதிராகவே மோடியும் அமித்ஷாவும் பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை செய்தியாளர்கள் வெளிப்படுத்தினார். ஏன்னா எப்பயுமே திருட்டுத்தனம், கள்ளத்தனம், கபட்டுத்தனம், சதி செயல்கள், வன்முறை சதி இதுல ஈடுபட்டு கொண்டிருக்கிறவர்கள் நிழலை கூண்டு கண்டு கூட பயப்படுவாங்க. அவங்களுக்கு எல்லாத்தையும் பயம் இருக்கும். அந்த செக்யூரிட்டி, தங்களுடைய பாதுகாப்பு பாதுகாப்புன்னு அதற்காக எதையும் செய்ய துணிவார்கள். அதனால சில மோதல்கள் வரும். ஆனா இதை கண்டு நாம் ஏமாந்துடக்கூடாது. ஏன்னா மோடி அரசாங்கம், பாஜக அரசாங்கம் ஆர் எஸ் எஸ் உடைய ஒரு கை கருவிதான். ஆர் எஸ் எஸ் உடைய கை கருவியாக இருந்து இந்துத்துவ திட்டத்தை செயல்படுத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டு கொண்டாடுகிற வேளையில் இந்தியாவை இந்து ராஜ்யமாக அறிவிக்க வேண்டும். அதே நேரத்தில் இந்த இந்து ராஜ்யத்திற்கான பெரும் தொகை செலவிடுவதற்கான பெரும் முதலாளிகள் ஒரு சிலரை அரவணைத்து அவர்கள் பாதுகாப்பில் ஆட்சி நடத்த வேண்டும் என்ற திட்டத்தில் இருக்கிறார். எனவே இந்த ஊழலை எல்லாம் ஆர் எஸ் எஸ் அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறது. அவங்களுக்கு தேவைன்னா ஆளை வேணா மாத்திக்குவாங்க. மற்றபடி ஆர் எஸ் எஸ் பாஜகவும் ஒன்றை ஒன்று எதிர்த்து சண்டையிட்டு கொண்டு ஆர் எஸ் எஸ் எதிராக இந்திய மக்கள் பக்கம் பாஜக வந்துட போதுன்னோ, அல்லது பாஜக மோடிக்கு எதிராக ஆர் எஸ் எஸ் மக்கள் பக்கம் வரப்போதுன்னோ தயவு செய்து கனவு காண வேண்டாம். இவர்கள் எவ்வளவு மோதிக்கொண்டாலும் மக்களுக்கு எதிரிகளாகத்தான் இருப்பாங்க.
ஆஹ் நூற்றாண்டு வேற வரப்போகுதுன்ட்டு நீங்களே சொல்லிட்டீங்க. அடுத்த நூற்றாண்டை பாஜக தலைமை கொண்டாடுமா இல்ல இந்தியா கூட்டணி தலைமை கொண்டாடுமா ஐயா? உங்களுடைய பார்வை எப்படியா இருக்கு?
<laughs> அதாவது நமக்கு இந்தியா கூட்டணியா பாஜகவா என்பதை காட்டிலும் என்ன கொள்கைகள் நாட்டை ஆளப்போகின்றன, சமத்துவம், சமூக நீதி, தேசிய இனங்களின் தன்தீர் உரிமை, விடுதலை, விடுமை, இந்த கருத்துக்கள் ஆளக்கூடிய ஒரு நிலை வரணும். இன்னைக்கு இதுக்கெல்லாம் நேர் எதிரியாக அந்த தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக தலைமையில், மோடியின் தலைமையில், அவர்கள் தலைமையில் இனி ஒரு ஆண்டு இருக்கக்கூடாது. ஐந்தாண்டு அல்ல, எத்தனை ஆண்டு, இத்தோடு அவர்களுடைய வேலை முடிஞ்சிடும். அவர்கள் ஹிட்லர் விரட்டி அடிக்கப்பட்டது போல விரட்டி அடிக்கப்படணும். அதே நேரத்துல இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணியில் இணைந்திருக்கிற கட்சிகள் மோடியின் இந்த வெற்றியை தடுப்பதற்கான கருவிகளாக மக்களுக்கு பயன்படுறாங்க. அதே நேரத்தில் அவர்களுடைய கொள்கைகளையும் அவர்கள் இன்னும் செழுமைப்படுத்திக் கொள்ளணும், முழுமைப்படுத்தணும். காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில முப்பத்தி மூணு ஆண்டுகளாக நம்முடைய பொருளியல் கொள்கை சரியா இல்லைன்னு எழுதியிருக்கிறார். முப்பத்தி மூணு ஆண்டுனா என்ன அர்த்தம்? தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து வாஜ்பாய் அரசாங்கமா இருக்கலாம், மன்மோகன் அரசாங்கமா இருக்கலாம், காங்கிரஸ் ஆட்சி தன்னை தன்னைத்தானே குறை சொல்லிக் கொள்ற அளவுக்கு அவங்களுடைய பார்வை வந்துருக்கு. வேலைவாய்ப்பை சார்ந்த ஒரு பொருளியல் கொள்கை வேண்டும்னு கேட்டிருக்காங்க. ஆனா இன்னும் முழுமைப்படுத்த வேண்டிய தேவை இருக்கு. அவங்க ஏற்கனவே வந்து இந்த செல்வத்தை கணக்கிடுவது, சாதிவாரி கணக்கெடுப்பு, இடஒதுக்கீட்டுக்கு ஐம்பது விழுக்காடு உச்சவரம்பை நீக்குவது போன்ற நல்ல திட்டங்களை அறிவித்திருக்கிறார்கள். இந்த நல்ல திட்டங்கள் முடிவல்ல, தொடக்கம், மறந்துடக்கூடாது. இந்த நல்ல திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு பெரும் தடையாக பாஜக ஆர் எஸ் எஸ் கும்பல் நிற்கும். அவர்களை எதிர்த்து எப்படி சமாளிக்க போகிறோம்? அதிகாரிகளை வைத்துக் கொண்டு அல்லது காவல்துறையை வைத்துக் கொண்டு நீதிமன்றங்களை வைத்துக் கொண்டு சமாளிக்க முடியாது.
மக்களை திரட்டணும், மக்களிடம் உண்மைகள் பேசப்படணும். தேர்தல் காலத்தில் மட்டும் மக்களிடம் செல்வது என்ற நிலையை மாற்றி தொடர்ந்து மக்களிடம் இந்த பாசிச எதிர்ப்பு பரப்புரை மேற்கொள்ளப்படணும். மக்கள் நலனுக்கான திட்டங்களை மக்களிடம் கொண்டு சென்று அவர்கள் உதவியோடு நிறைவேற்ற வேண்டும். இதையெல்லாம் செய்வதாக இருந்தால் பாஜக வேண்டாம், பாஜக எதிரணி வரட்டும் என்று நாம் விரும்புகிறோம்.
ரொம்ப நன்றிங்க ஐயா. மிக விரிவான ஒரு கலந்துரையாடல் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா பாஜக அப்படின்ற கட்சியை தாண்டி பாஜகவினுடைய சித்தாந்தம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத ஆஹ் மக்களுக்கு புரியும்படியா தெளிவா இது பண்ணீங்க. இன்னொரு சந்திப்புல நம்ம சந்திப்போம் ஐயா. நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.